நம்ம ரேவதி இருந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் நம்ம எஸ்எஸ்கேவை பத்தின ரகசியத்தை நம்ம கௌதம் கிட்ட சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து இப்போ நான் நினைக்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு ரேவதியை கூட்டிட்டு போய் வீட்டில் வந்து இப்போ விட ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் நம்ம ரேவதி கிட்ட, அத்தை இந்த ஒரு விஷயத்த நீங்க உங்க வாயாலேயே சொன்னாதான் கரெக்டா இருக்கும், நானே சொன்னேன்னு வைங்களேன் அது வந்து இப்போ உங்களுக்கு நல்லா இருக்காது, நீங்க யாரு என்ன ஏது அப்படின்றத நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே வந்து இப்போ நீங்க சொல்லிடுங்க, அதை பத்தி வந்து இப்போ நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க, ஏன்னா நான் வந்து இப்போ நான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன், இப்போ என்னென்ன பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, எவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் கிட்ட எல்லா உண்மையுமே வந்து சொல்ல சொல்றாங்க. கடைசியில நம்ம ரேவதியும் எல்லாத்தையுமே சொல்றது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே தான் வந்து இப்போ நம்ம கௌதமோட உண்மையான அப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இதை எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவால வந்து இப்போ நம்ம கௌதம்க்கு ஆபத்து இருக்கு அப்படின்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து இப்போ நம்மளோட மகன் இது கௌதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம கௌதம என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்படி சொல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்ம ரேவதியை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்து, அத்தா என்னாச்சு அத்தா இவ்வளோ வீக்கா இருக்கீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டதுக்கு அப்புறமா நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த எஸ்எஸ்கே வந்து கடத்தினது, கடத்தி வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ண பார்த்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டை பிடிச்சிடுறாங்க. எதுக்காக எஸ்எஸ்கே உங்களை கடத்தணும், ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க அத்தை, என்ன நடக்குது, நான் ஒரு விஷயத்த கெஸ் பண்ணி வச்சிருக்கேன், அது உண்மைதானா அப்படின்றது எனக்கு தெரியணும், நீங்கள் சொன்னீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும், இல்லை அப்படின்னா நானே கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி இலக்கியா கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. கௌதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மகன், அதாவது கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மகன் சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சுன்னு வைங்க, கௌதம கொல்றதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா தயங்க மாட்டான் அந்த எஸ்எஸ்கே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அத்தை இந்த ஒரு விஷயம் எனக்கே பயங்கர ஷாக்காக இருக்கு, கௌதம் கிட்ட மட்டும் சொன்னீங்க அப்படின்னா தான் உயிர் வாழ்றதுலேயே வந்து அர்த்தம் கிடையாது, இந்த எஸ்எஸ்கே போட்ட உயிரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாழவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட முடிவு பண்ணுவார். ஆனால் இந்த ஒரு விஷயத்த நம்ம இப்போ கூட சொல்லல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள்ல ஒரு நாள் நம்ம கௌதம் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்பாரு. அந்த ஒரு நாளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போய் விட்டுறக்கூடாது, வீட்டுக்கு வாங்க, நீங்கள் எல்லா உண்மையுமே நம்ம கௌதம் கிட்டேயே இன்னைக்கு சொல்லிடுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா கௌதமை பத்தி யார், அதாவது கௌதம் யாரு என்ன ஏது அப்படின்றது அவருக்கு ஆல்ரெடி விஷயம் எல்லாமே தெரியும். அதாவது யாரு தன்னோட அம்மான்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை தவிர மற்ற எல்லாமே வந்து இப்போ தெரியும் அப்படின்றதுனால இந்த ஒரு விஷயம் அந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆகாது, நம்ம கௌதமுக்கு ஒரு நல்லதை தான் வந்து இப்போ கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நம்ம ரேவதியும் எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. நம்ம கௌதம் தான் வாயை திறந்து அப்போ என்னோட அப்பா யாருமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் வேற வழி இல்ல. கௌதம் உன்னோட ஃபோட்டோல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த எஸ்எஸ்கே அதாவது உன்னோட ஃபோன்ல அந்த எஸ்எஸ்கேவோட ஃபோட்டோ இருக்கா? அத கொஞ்சம் எடுத்து குடேன் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. கடைசியில என்னடா அது எஸ்எஸ்கேவோட ஃபோட்டோவ கேட்கறாங்களே அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்கும்போது தான், இந்த கேடு கெட்ட நாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா, உன்னோட அப்பன் கௌதம் அப்படின்ற மாரி சொல்லி அந்த ஃபோட்டோவ காட்ட ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கௌதம்க்கு அப்படியே தூக்கி வாரி போட ஆரம்பிச்சிருது. ஏன்னா வேற யாராச்சும் இருந்திருந்தா பிரச்சனை கிடையாது. இந்த எஸ்எஸ்கே எவ்வளோ கேவலமானவன்னு சொல்லிட்டு வந்து தெரியும். இவனுக்கு போய் நம்ம பையனா பொறந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ரொம்பவே கேவலப்பட்டு நின்னுட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போவே நம்ம கௌதம பத்தின உண்மைகள், இந்த எஸ்எஸ்கேவை பத்தின உண்மைகள் எல்லாமே நம்ம கௌதம்க்கு தெரிய வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.